நான் விடுதலையாகிவிட்டேன். நாற்பது லிட்டர் பாலில் குளிக்கும் நபரின் வினோத சம்பவம் பதிவு. கூறிய காரணம் இதுதான். கோடிக்கணக்கான பெறுமதியான மோட்டார் சைக்கிளுடன் மறைத்து வைத்திருந்த மற்றுமொரு பொருள். பறவைகள் சரணாலய முகாமையாளரின் கைது தொடர்பில் வெளியான புதிய தகவல். anura அரசாங்கம் ராஜபக்ச என்ற பெயருக்கே பயப்படுகிறது. தற்பொழுது நாமல்தான் முன்னிலையில் உள்ளார். பசில் ராஜபக்ச நாட்டிற்கு வந்தால் anura அரசு பொய் கூறி இப்படியும் செய்யும். பெருமிதம் கூறும் மொட்டுக் கட்சியின் முக்கிய புள்ளி. புகைப்படம் எடுக்க சென்று நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து உயிரிழந்துள்ள மாணவன். வெளியான மாணவனின் பரீட்சை முடிவால் மனமுடைந்து போன குடும்பம். ஒட்டுமொத்த திரையுலகினரை சோகத்தில் ஆழ்த்திய சம்பவம். பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி எண்பத்தி ஏழு வயதில் காலமானார். தொலைபேசியை துண்டித்துவிட்டு வீட்டை விட்டு மாயமான முன்னாள் அமைச்சர். காணாமல் போனவரிடமிருந்து நீதிமன்றிற்கு வந்த செய்தி. டொனால்ட் ட்ரம்பின் வரியால் சிக்கலுக்குள் இலங்கை. நான் சொன்னபடி இவர்கள் கேட்டிருந்தால் இந்த ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. எக்காளமிடும் ரணில். கணேமுல்ல சஞ்சீவ சூத்திரதாரிகளை பிடிக்க வெளிநாடு சென்று வெறுங்கையுடன் திரும்பினார்களா குற்றப்புலனாய்வு? அண்மைய நாட்களில் பரபரப்பாகிய விவகாரத்திற்கு காவல்துறையினரின் பதில். தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை வைத்திருந்த சம்பவம். முன்னாள் அமைச்சருக்கு நீதிமன்றின் உத்தரவு. தேனீக்களின் மூளையை கட்டுப்படுத்தி தமது தேவைக்கேற்ப பயணிக்க வைக்கும் முயற்சியில் சீனா. சுவாரஸ்ய தகவல். இந்தியாவை சேர்ந்த நபர் ஒருவர் தனது மனைவியிடமிருந்து விவாகரத்து பெற்றதை கொண்டாடும் விதமாக நாற்பது லிட்டர் பாலில் குளிக்கும் வகையில் வெளியிட்டுள்ள காணொலி இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வைரலாகி வருகின்றது. இந்தியாவின் அசாம் மாநிலத்தின் நல்பாரி மாவட்டத்தை சேர்ந்த மாணிக் அலி என்பவரே தனது விவாகரத்தை இவ்வாறு கொண்டாடியுள்ளார். மாணிக் அலி பாலில் குளித்தவாறு நான் விடுதலையாகிவிட்டேன் என கூறி வெளியிட்டுள்ள இந்த காணொலி மூன்று மில்லியனுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை பெற்றுள்ளது. அவரின் இந்த செயலை சிலர் பாராட்டி வருவதுடன் அநேகமானவர்கள் ஏனையோர் பாலை வீணடித்ததாக அவரை கடுமையாக விமர்சித்து வரும் வினோதமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதாக கூறப்படும் இருபது கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான இருபத்தி ஒரு மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்யப்பட்டதாக அம்பாந்தோட்டை பறவைகள் சரணாலயத்தின் முகாமையாளர் உள்ளிட்ட இருவர் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்ட இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அம்பாந்தோட்டை பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு இதன்போது நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். மேலும் குறித்த பறவைகள் சரணாலயத்தின் களஞ்சிய கட்டுப்பாட்டாளருக்கு நீதவான் வெளிநாட்டு பயணத்தடை விதித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களுக்கு அமைய மத்திய குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கமல் ஆரியவங்ச தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று ஹம்பாந்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாகரவே பிரதேசத்தில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை விசேட நடவடிக்கையொன்றை மேற்கொண்டிருந்தது. இதற்கமையவே நாகரவே பறவைகள் சரணாலய வளாகத்தின் உணவு களஞ்சிய சாலையில் சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த அதிநவீன ரக இருபத்தி ஒரு மோட்டார் சைக்கிள்கள் மீட்கப்பட்டன.
வைக்கப்பட்டிருந்தன. இவை இறக்குமதிக்கு தடை செய்யப்பட்டிருந்ததாகவும் ஒரு மோட்டார் சைக்கிளின் பெறுமதி ஒன்றரை கோடி ரூபாய்க்கும் அதிகம் எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் பறவைகள் சரணாலயத்தில் பயிரிடப்பட்டிருந்த நான்கு கஞ்சா செடிகளும் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த சரணாலயத்தின் முகாமையாளர் மற்றும் களஞ்சிய சாலையின் கட்டுப்பாளரும் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் ஹம்பாந்தோட்டை பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நாற்பது மற்றும் ஐம்பது வயதுடைய இருவரே சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் மாத்தறை மற்றும் மித்தேனியா பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இந்த விடயம் தொடர்பில் மத்திய குற்ற விசாரணை பிரிவு மற்றும் ஹம்பாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு திரும்பி வரும் பொழுது கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஏற்றுக்கொண்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் ராஜபக்ச என்ற பெயருக்கு பயப்படுகிறது. தற்போது முன்னிலையில் நாமல் ராஜபக்ச இருப்பதால் அவரை கண்டும் இந்த அரசாங்கம் பயப்படுகிறது. பசில் ராஜபக்ச தற்போது இந்த நாட்டின் அரசியலுடன் தொடர்புபடவில்லை. எங்களது கட்சியின் விடயங்களிலும் அவர் சம்பந்தப்படவில்லை. இந்த நாட்டின் அரசியல்வாதியும் அல்ல. அமைச்சு மற்றும் நாடாளுமன்ற உறுப்புரிமை ஆகியவற்றை துறந்து பசில் ராஜபக்ச செல்லும் போது இனிமேல் எக்காரணம் கொண்டும் இலங்கை அரசியலோடு தொடர்புபட மாட்டேன் என்பதை உறுதியாக சொல்லிச் சென்றார். நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டிய சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவில் வைத்து நாற்காலியில் இருந்து கீழே விழுந்ததால் தன்னால் வர முடியவில்லை என பசில் ராஜபக்ச அறிவித்தமை தொடர்பில் எனக்கு பூரணமாக தெரியாது. தொலைபேசி வாயிலாக சில ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள மாத்திரமே நாம் பசில் ராஜபக்சவுடன் உரையாடுகின்றோம். ஆனால் பசில் ராஜபக்ச இலங்கைக்கு வந்தால் கைது செய்யப்படலாம் என்ற நிலையும் மறுக்க முடியாது. எவ்வித தவறும் மேற்கொள்ளவில்லையாயினும் கூட பொய்க் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யும் நடவடிக்கையை தற்போது அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. எனவே பசில் ராஜபக்ச நாட்டிற்கு திரும்பி வந்தாலும் கூட அவருக்கு இதே நிலை ஏற்படக்கூடும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கருத்துக்களுக்கு அமைய பசில் ராஜபக்ச திரும்பி வரும்போது கைது செய்யப்படலாம் என்ற நிலை இருப்பதாக சிலர் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் அது தொடர்பில் எனக்கு நம்பிக்கை இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிங்கமலை நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து உயிரிழந்துள்ள மாணவன் கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று பாடசாலைக்கும் குடும்பத்தினருக்கும் பெருமை சேர்த்துள்ளார். கொட்டகலை கேம்பிரிட்ஜ் கல்லூரியில் கல்வி கற்ற பதினேழு வயது ராமமூர்த்தி தமிழ்மாறன் என்ற மாணவனே உயிரிழந்தவர் ஆவார். இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சையை முடித்துவிட்டு பெறுபேறுகளுக்காக காத்திருந்த மாணவன் ஹட்டனில் உள்ள சிங்கமலை நீர்த்தேக்கத்திற்கு புகைப்படம் எடுக்க சென்று நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்ததுடன் சிங்கமலை நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து காணாமல் போன மாணவனை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குறித்த மாணவன் ரங்கல கடற்படையின் சுழியோடிகளால் கடந்த ஒன்பதாம் திகதி சடலமாக மீட்கப்பட்டார். கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் கடந்த பத்தாம் திகதி வெளியாகியிருந்த நிலையில் பரீட்சை பெறுபேறுகளுக்காக காத்திருந்து உயிரிழந்த மாணவனின் பெறுபேறுகள் வெளியாகியது. குறித்த மாணவன் ஆங்கில மொழியில் கற்று ஏழு ஏதர சித்திகளையும் ஒரு பீதர மற்றும் ஒரு சி பெறுபேறுகளையும் பெற்றுள்ளார். அவரது பெறுபேறுகளை பாடசாலையில் சிறந்த பெறுபேறுகளாக வெளிவந்துள்ளதென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ், தெலுங்கு, கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் கோலோச்சிய கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி என அழைக்கப்படும் பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி தனது எண்பத்தி ஏழாவது வயதில் காலமானார். உடல் நலக்குறைவால் பெங்களூருவில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று திங்கட்கிழமை காலமானார். பதினேழு வயதிலேயே திரைப்படத்துறையில் அறிமுகமான இவர் தனது அற்புதமான நடிப்பால் ரசிகர்களின் விருப்பத்திற்குரிய நடிகையாக மாறியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மகாகவி காளிதாசா திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த சரோஜா தேவிக்கு அபிநய சரஸ்வதி என்ற பட்டமும் கிடைத்திருந்தது. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசிடமிருந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பத்மஸ்ரீ விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டிருந்தது. இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மபூஷன் மற்றும் பத்மஸ்ரீ விருதுகளை பெற்றிருந்தார். இறுதியாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சூர்யாவின் நடிப்பில் வெளியான ஆதவன் படத்தில் நடித்திருந்தார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் கொழும்பு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முன்கூட்டிய பிணை கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை லஞ்ச ஒழிப்பு ஆணையம் நீதிமன்றத்திற்கு அறிவித்த போது ராஜித சேனாரத்ன அரசுக்கு இருபத்தி ஆறு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய மணல் அகழ்வு ஒப்பந்தம் தொடர்பாக கைது செய்யப்படுவதை தவிர்க்க முயற்சிப்பதாக தெரிவித்தது. லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் சேனாரத்ன தனது தொலைபேசியை துண்டித்து வசிப்பிடத்தை கைவிட்டு பல சம்மன்களையும் புறக்கணித்துள்ளதாகவும் அவரது வழக்கறிஞர் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கை செல்லாது என கருதப்பட்டதாகவும் நீதிமன்றில் தெரிவித்தனர். லஞ்ச ஒழிப்பு ஆணையம் கைது உத்தரவு கோரிய போது மஜிஸ்ட்ரேட் இதற்கு முறையான ஆவணங்கள் தேவை என சுட்டிக்காட்டினார். நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு சந்தேக நபர்களை கைது செய்யும் அதிகாரம் உள்ளதாகவும் அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவுறுத்தியது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி விதிப்புகளால் நாட்டிற்கு ஏற்படும் நெருக்கடி குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இதன்படி ஆடை தொழில்துறை உட்பட இந்தியாவுடன் கையெழுத்திடுவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகாததால் எமக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொள்வதில் நெருக்கடி ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். நமது பொருளாதாரம் ஆடைகள் மற்றும் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு செல்வதால் கிடைக்கும் அந்நிய செலாவணியை அடிப்படையாக கொண்டது. இவ்வாறு பொருளாதாரத்தை வெறுமனே ஆடை ஏற்றுமதியால் மாத்திரம் இயக்க முடியும் என்று எண்ணினால் அது தவறு. அடுத்த ஆண்டு ஐரோப்பாவில் பொருளாதார சரிவு ஏற்பட்டால் அந்த பக்கத்திலிருந்தும் நாம் பாதிக்கப்படுவோம். இந்நிலையில் இந்தியாவுடன் தேவையான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகாததால் அந்த பக்கத்திலிருந்தும் நிவாரணத்தை எதிர்பார்க்க முடியாது. நான் கூறியது போல் செயற்பட்டிருந்தால் இந்த ஆபத்தான நிலை ஏற்பட்டிருக்காதென முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். மலேசியாவில் கைதானதாக தெரிவிக்கப்படும் பாதாள உலக குழு தலைவரான கெஹல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த தொடர்பாக இன்று இலங்கை காவல்துறையினர் அதிகாரப்பூர்வமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இருவரையும் விசாரணை செய்யும் பொருட்டு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உட்பட்ட அதிகாரிகள் குழு ஒன்று தற்போது மலேசியாவில் தங்கியிருக்கிறது எனவும் கடந்த ஒன்பதாம் திகதி இலங்கையில் பல கொலை சம்பவங்களில் தொடர்புபட்டவராக கருதப்படும் பாதாள குழு தலைவரான கெஹல் பத்ர பத்மே மலேசியாவில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இவருடன் கமாண்டோ சலிந்து எனப்படும் இன்னொரு குற்றவாளியும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவர் கெஹல் பத்ர பத்மேவின் ஆலோசனையின் பேரில் மலேசியாவில் இருந்தபடி கனேமுல்ல சஞ்சீவ கொலை குறித்த திட்டமிடலில் ஈடுபட்டவர் என சந்தேகிக்கப்படுகிறார். இவர்கள் மலேசியா வழியாக தாய்லாந்திற்கு தப்பி செல்ல முயன்ற போதே கைது செய்யப்பட்டதாக சில அறிக்கைகள் தெரிவித்திருந்தன. எனினும் இதுவரை மலேசியா அரசாங்கத்தினால் இது பற்றிய அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் வழங்கப்படவில்லை. இதற்கிடையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் தாயார் கடந்த வாரம் உயிரிழந்துள்ளார். அவர் சிறையில் இருந்தபோது மாரடைப்பால் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு பின்னர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை திணைக்களத்தின் செயற்குழு ஆணையாளர் நிஷாந்த் தனசங்க தெரிவித்துள்ளார். இசாரா செவ்வந்தியின் தாயார் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்தல் மற்றும் குற்றவாளிகளுக்கு ஆதரவளித்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இவையனைத்தும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கை சுற்றி உருவாகும் பரபரப்பை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் தற்போது இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை கடுமையான பிணை நிபந்தனைகளின் கீழ் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேனீக்களின் மூளையை கட்டுப்படுத்தி அவற்றை தமது தேவைக்கு ஏற்ப பயணிக்க வைக்கும் முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளது. தேனீக்கள் இயற்கை பேரிடர் மற்றும் தீவிரவாத தடுப்புக்கு உதவும் என்று கூறப்பட்டாலும் தேனீக்களை உளவாளியாக பயன்படுத்த முடியும் எனவும் உயிரங்கிகளை கருவிகள் வாயிலாக கட்டுப்படுத்தும் சைபோர் டெக்னாலஜி எனப்படும் தொழில்நுட்பம் தொடர்பாக பல நாடுகள் ஆராய்ச்சி செய்து வருகின்றன. இந்த வகையில் தேனீக்களின் மூளையை கட்டுப்படுத்தி தம் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தும் முயற்சியில் சீனாவைச் சேர்ந்த பீஜிங் தொழில்நுட்ப மையத்தின் விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக எழுபத்தி நான்கு மில்லி கிராம் எடையுள்ள சிறிய கருவியை உருவாக்கியுள்ளனர். அவற்றில் உள்ள சிறிய ஊசிகள் தேனீயின் மூளையை கட்டுப்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எந்த இடத்திலிருந்தும் குறித்த தேனீக்களின் இயக்கத்தை கண்காணிக்க முடியும் எனவும் இதுவரை நடந்த ஆய்வுகளில் விஞ்ஞானிகளின் உத்தரவுகளில் தொன்னூறு சதவீதத்தை தேனீக்கள் நிறைவேற்றியுள்ளன எனவும் இதற்கமைய பேரிடர் காலங்களில் மற்றும் பயங்கரவாத தாக்குதல்களின் போது மனிதர்கள் உடனடியாக செல்ல முடியாத இடங்களுக்கு இதுபோன்ற தேனீக்களை அனுப்பி அங்குள்ள நிலவரத்தை தெரிந்து கொள்ள முடியும் எனவும் விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளனர்.